அனைவருக்கும் இனிய வணக்கம். Dream India Education என்கிற இந்த யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கு செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய வணக்கங்கள். அதாவது நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான கல்வி சார்ந்த நிகழ்வுகளையும் கல்வி சார்ந்த பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற அந்த தலைப்பு power of positive expectation அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான நேர்மறை சிந்தனையினுடைய ஆற்றலை ஒரு சிறிய கதை மூலம் விளக்கலாம் என்று இந்த பதிவு. அதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு பள்ளிக்கூடம் இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் எங்கே வேணால் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பள்ளிக்கூடம், தலை சிறந்த பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லேருந்து குலுக்கல் முறையில் ஒரு பத்து முப்பது மாணவர்களை அந்த நிர்வாகம் தேர்வு தேர்ந்தெடுத்துச்சு. முப்பது சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள்லேயே சிறந்த மூன்று ஆசிரியர்களை தேர்வு செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இந்த தேர்வு எப்படி நடத்தினாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் நடத்தினாங்க. குலுக்கல் முறையில் தேர்வு தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டாங்க. அது சிறந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்று சிறந்த ஆசிரியர்களை உருவாக்கிட்டாங்க. இந்த மூன்று சிறந்த ஆசிரியர்களையும் இந்த முப்பது மாணவர்களையும் என்ன பண்ணாங்க, இனிமே இவங்களை வந்து நீங்கள் தனி கவனம் கொடுத்து இவங்களை படிக்க வச்சு எக்ஸாம்லாம் ரிப்பீட்டடாக எழுத வச்சு இவங்களை வந்து மாநில அளவில் இந்திய அளவில் சிறந்த முறையில் முதல் இடங்கள்லாம் வரக்கூடிய மாணவர்களாக நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டைம் இருக்குது, ஒரு ஒன் இயர் டைம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த மாணவர்களும் இந்த ஆசிரியர்களுக்கும் அவங்களுடைய அந்த காலம் தொடங்கிய பிறகு அந்த மாணவர்களுக்கு தேவையான அத்தனை விதமான சலுகைகளையும், சலுகைகள்னால் நான் இந்த இந்த ப்ளூ பிரிண்டில் எப்படி வரும், இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்ட்டு திரும்ப திரும்ப நிறைய விஷயங்களை அந்த மாணவர்களை கண்ணும் கருத்துமாக இந்த மூன்று ஆசிரியர்களும் பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த மாணவர்களும் பள்ளியிலே நாம தான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்றதால அவங்களும் அவங்களுடைய எஃபர்ட்டை போட்டு முடிஞ்ச வரைக்கும் கடுமையாக போராடினாங்க. எல்லாம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய அந்த எக்ஸாம் நடந்தது. எக்ஸாம் நடந்து அந்த தேர்வு வந்தது. அந்த தேர்வை இந்த முப்பது மாணவர்களுடைய ரிசல்ட்டை தான் அந்த பள்ளிக்கூடமே மிகுந்த எதிர்பார்ப்போட பார்க்குறதுக்கு இருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது இவங்க எல்லாமே அதே நினச்ச மாதிரியே அந்த முப்பது மாணவர்களில் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு எல்லாத்துலேயும் நல்ல சப்ஜெக்டில் ஹன் சென்டம் வாங்கினாங்க, மேக்ஸில், இந்த மாதிரி எல்லா முக்கியமான பாடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் நல்ல நிலைமையில தேர்ச்சி பெற்றாங்க.
அப்போ இந்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் கூப்பிட்டு பாராட்டு தெரிவிக்கும் போது அந்த ஆசிரியர்களை கூப்பிட்டு அந்த பள்ளியினுடைய நிர்வாகி என்ன சொல்லியிருக்காரு, உங்களுடைய பணி மெச்சத்தகுந்தது, சிறப்பான முறையில் உங்களுடைய பணியை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த ஆசிரியர்கள் மூன்று பேர் என்ன சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாணவர்களை எங்ககிட்ட கொடுக்கல, நம்ம பள்ளியிலே நல்லா படிக்கக்கூடிய முத்தான மாணவர்கள் முப்பது பேர் எனக்கு கொடுத்தீங்க, அதனால் அவங்க அவங்க திறமையானவங்க, அவங்க எப்படி இருந்தாலும் படித்து தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் தன்னடக்கத்தோடு பதில் சொன்னார். அதுக்கு அந்த நிர்வாகி என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, நாங்கள் கொடுத்த அந்த முப்பது மாணவர்களும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்லை, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்த மாணவர்கள் அப்படின்னு சொன்னார். அதை பார்த்தோன்னே அவருக்கு அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி. ஓ அப்படியா அப்படின்னு நினச்சிட்டு, சரி சரி அப்படின்னா நான் அவர்கள் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் நாங்கள் சிறந்த மாணவர்கள், நாங்கள் சிறந்த ஆசிரியர்கள் இல்லையா, அப்போ நாங்கள் சொல்லிக் கொடுத்தது சிறப்பான முறையில் சொல்லிக் கொடுத்தோம்ல, அதனால தான் வந்தது இந்த மாதிரி வெற்றி அப்படின்னாங்க. அதுக்கு அந்த நிர்வாகி சொன்னார், இல்லை இல்லை, இருக்கிற ஆசிரியர்கள்லேயே உங்களையும் நாங்கள் குலுக்கல் முறையில் தான் தேர்ந்தெடுத்தோம், நீங்கள் பெரிய சிறந்த ஆசிரியர்கள்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னா. அப்போது இதுலேருந்து நமக்கு இந்த இந்த விஷயத்துலேருந்து அவர் நிர்வாகி என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு முப்பது மாணவர்கள் எடுத்து ஒரு சாதாரண ஆசிரியரை எடுத்து ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பை சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து நீங்கள் தான் பெஸ்ட்டு, உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து அவங்கள வந்து நேர்மை பாசிட்டிவ் திங்கிங்லேயே கொண்டு போய் வச்சு அவங்கள வந்து வேலை வாங்கும்போது ஒரு மிகச்சிறந்த வெற்றியை அவங்களால கொடுக்க முடிஞ்சது. சாதாரண மாணவர்கள் கூட ஒரு வெற்றியாளர்களாக பரிணமிக்க முடிந்தது. இந்த விஷயத்த அந்த நிர்வாகி என்ன பண்ணுறாரு, எல்லா ஆசிரியர்கள்ட்டையும் எல்லா மாணவர்கள்ட்டையும் சொல்லி இனி ஒவ்வொரு மாணவனுக்கும் அந்த பாசிட்டிவ் திங்கை தான் நம்ம கொடுக்கணும், ஒவ்வொரு ஆசிரியரும் சிறந்த ஆசிரியர் தான், ஒவ்வொரு மாணவனும் சிறந்த மாணவன் தான், அப்படி நினச்சிக்கிட்டு நம்மளால் மிகப்பெரிய வெற்றிகளை இலக்குகளை அடைய முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து உழைச்சா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் கல்வியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகி சொன்னார். இது இந்த கதை. இப்போ இந்த கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, power of positive expectation, நேர்மறை எதிர்பார்ப்புகள் எப்பயுமே வந்து சிறந்த முறையில் நேர்மறையான எதிர்பார்ப்புகள், நல்லதே நடக்கும், நல்லதே செய்யுங்க அப்படின்னு நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் சொன்னதுக்கான காரணங்கள், நல்லது நினச்சா நல்லது நடக்கும், அதுதான் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன். நீ நல்லதை நினைக்கிறதால உனக்கு நல்லது நடந்துட்டுருக்கு, அவ்வளோதான். இது இதன் மூலயமா மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் சரி, நாம் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், நம்ம பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், நம்ம ஒரு பெரிய சாதிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இல்லை அப்படின்ற எண்ணங்கள்லாம் எதுவும் இல்லாமல் இன்னையிலிருந்து, அதாவது ஒரு எழுத்தாளர் சொல்வார், இன்னும் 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 ஒன்றும் கெட்டு போகலை, அதுதான் இன்னும் ஒன்றும் கெட்டு போகலை. ஒரு எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா அது, அவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. இன்னும் ஒன்றும் கெட்டு போகலை, இப்போ ஆரம்பித்தா கூட நம்மளால் ஒரு நல்ல இலக்கை அடைய முடியும். எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு உழைப்போம். என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய எதிர்காலம் கல்வி அடிப்படையாக கொண்டு இருந்தால் சீரான ஒரு வேகத்தில் சென்று ஒரு நல்ல ஒரு நிலையை நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். கல்வி எல்லா வகையான செல்வங்களையும் விட கல்வி செல்வம் உயர்ந்தது. கல்வி செல்வத்தின் மூலமாக வருகிற பொருட்செல்வம் எப்பொழுதுமே நிலைக்கும். நேர்மா நேர்மையான வாழ்க்கையை இந்த கல்வி செல்வம் உங்களுக்கு வழங்கும். ஆகவே கல்வி என்கிற அந்த ஒரு ஒற்றை சொல்லை உங்களுக்கு வாழ்க்கையின் துணையாக அழைத்து செல்லுங்கள். அது எல்லோ எல்லா எல்லா இடத்திலும் எல்லோரிடத்திலும் உங்களை உயர்வான இடத்திலேயே வைக்கும். நன்றி. நள்ளிரவாகட்டும்.